ஆ இந்தாங்கம்மா, ஆராத்தி எடுத்துக்கோங்க.
ஆ சரிங்க பூசாரி ஐயா. ஆ ஆண்டவா எல்லாத்தையும் காப்பாத்துப்பா கடவுளே. எங்கக்கா இங்க சின்ன புள்ள நிலாவையெல்லாம் காணோம்? உங்ககிட்ட எங்கேயாச்சும் போறேன்னு சொல்லிட்டு போனாங்களா? சாமி கும்பிட கூட வரல. நம்ம வந்ததே அவளுக்காக தான். பாப்பா அவளுக்கான. ஏக்கா உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாலாக்கா? இல்ல சீதா, எங்க போனாலுமே தெரியல. பின்னாடியே வந்துட்டு இருந்தா திரும்பி பார்த்தா ஆளை காணோம். சாமி கும்பிடுறப்போ அவளை காணோம். அதுக்குள்ள எங்கதான் போனாலுங்கன்னு தெரியல. இவளுக்காக நான் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு சரி கோயில் கூப்பிடறாளே பாவா ஏதோ பயந்துட்டா போல கண்ணா கண்டுட்டேன்னு சொல்லி கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தா இவ வேற சீதா இப்படி பண்ணிட்டு இருக்கிறா. நீங்க என்ன காளியம்மாக்கா நாளைக்கு தானே போலான்னு சொன்னீங்க, அப்புறம் என்னமோ சாயங்காலம் ஃபோன் பண்ணி சரி இப்பவே ஏதோ பக்கத்தூர் பெருமாள் கோயிலுக்காச்சும் போயிட்டு வரலான்னு சொன்னீங்க திடீர்னு. ஏக்கா? ஆமா மலர, நாளைக்கு தான் போலான்னு நினைச்சேன். சரி அப்புறம் பாரு நாளைக்கு ஏதாவது திடீர்னு ஜவுளி எடுக்கிறதுக்கு போலான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க வீட்டுல. சரி அதனால தான் நான் சரி இன்னைக்கு போயிட்டு வந்துடலாம். சரி அந்த கோயிலுக்கு போனா என்ன, தொலைவா போனாதான் இதா பக்கத்துல எங்கேயாச்சும் பார்த்து போயிட்டு வரலாம்னு நினைச்சேன். சரி அதான் பெருமாள் கோயிலுக்கு தான் அதான் வரலாம்னு சொல்லிட்டு தான் அப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். சரி பரவாயில்லக்கா, இன்னொரு நாளைக்கு வேணா வேற எங்கேயாச்சும் போய்க்கலாம். போதும் போதும் இன்னைக்கு இங்க வந்ததே. ஆமா சீதா, சரி நான் வேற அவளை கோயிலுக்கு கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டேன்னா அப்புறம் நான் அதையே பிடிச்சிக்குவா. பாரு அவளுக்காக வந்து எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. இதுக்குதான் சீதா எனக்கு கோவ கோவமா வர்றது. ம் என்ற வேலையெல்லாம் விட்டுட்டு வந்தல்ல இவளுக்காக. பாரு இப்படிதான் பண்ணிட்டு திரிவா, நீ எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. சரி உடுக்கா, கோயில வச்சு எதுக்கு அவளை திட்டுறீங்க? எங்கேயாச்சும் இங்கதான் பக்கத்துல போயிருப்பாங்க, வருவாங்க வருவாங்க விடுங்க. அம்மா அந்த பூசாரி கிட்ட ஏதோ கயிறு எலுமிச்சம்பழம் வாங்குனீங்க சின்ன பிள்ளைக்கு? ஆ ஆமா சீதா வாங்கியிருக்கிறேன். சரி அவளுக்கு தான் கயிறு ஏதோ கட்டி விடலாம்னு நினைச்சு தான் வாங்கினேன். சரி அவ வரட்டும் கொடுக்கலாம். அம்மா எங்கக்கா வச்சிருக்கிறீங்க கயிறு எலுமிச்சம்பழம்ல? கையில உணர்த்தி காணோம். ஆ பாரு மலரே, அது அந்த இதுக்கு பூஜைக்கு வாங்கணும்ல அந்த கூடை, தேங்காய் பழ கூடை, அதுலயே வச்சுட்டு நாட்டு இருக்குது. சரி இரு நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். எங்கக்கா வச்சிருக்கிறீங்க சொல்லுங்க, நம்ம எடுத்துட்டு வரேன். இது பரவாயில்ல மரே, இங்க முன்னாடி தான் உட்காந்துட்டு இருந்தாலாங்க, அங்கேயே வச்சுட்டு மறந்துட்டு வந்துட்டேன் நாட்டு இருக்குது. இரு நான் ஒரு எட்டில் எடுத்துட்டு வந்துடுறேன். இதான் அழகி கூட வந்துட்டா. என்ன அழகி எங்க போயிருந்த? சாமி கும்பிட்றப்ப ஆளவே காணோம். அம்மா சின்ன புள்ள நிலாவீங்க, நீ எங்க போன? அவங்க கூட தான் இருந்தியா?
இல்லக்கா, அவங்க கூட தான் போயிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அங்க ஏதோ பொங்கல் புளியோதரை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்களாமா. அவங்க லைன்ல நின்று அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்கக்கா. நான் அப்புறம் சாமி கும்பிட்றதுக்காக போயிருந்தேன். சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன் நான் போய்.
அதானே பார்த்தேன், உங்களுக்கு எங்க திங்கிற கொடுத்தாங்கன்னா அங்க ஓடிடுறாங்க.
நான் கூட சொன்னக்கா சாமி கும்பிட்டுட்டு போய் வாங்கிக்கலாம், அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்கக்கா.
அவங்க அப்படிதான் கண்ணு பண்ணுவாங்க. நம்ம சொல்றது எதுவும் அவங்களுக்கு எடுபடாது. அவங்க அப்பப்ப இப்படிதான் கிறுக்கு பிடிச்சவங்களாட்ட பண்ணுவாங்க. நீ பார்த்து சூதானமா இருந்துக்கு சாமி, சரியா?
ஆ சரிக்கா.
நம்ம எங்க போக வேண்டாம்னு சொல்றோமோ அங்கதான் போகணும்னு சொல்லி போவாளுங்க. தேவையில்லாம ஏதாவது வம்பு வளர்த்திட்டே இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒன்று பிரச்சனை பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு இதே வேலையா போச்சு. சரியா? நீ அவங்க கூட கொஞ்சம் பேச வெய்யே, வேண்டாம்னு சொல்லல, அளவா வச்சுக்கோ. எல்லா பக்கம் அவங்க கூட போயிட்டு இருந்தேன்னு வையே, அப்புறம் நீ போய் அவங்க கூட ஏதாவது சிக்கிக்க வேண்டியதுதான். பார்த்து இருந்துக்கு சாமி.
ஆ சரிக்கா, நானெல்லாம் அந்த மாதிரி பண்ண மாட்டேக்கா. எனக்கே சரி, நான் ஏதோ ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் தான் வேலைக்கு தாக்கா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ஏதாவது வேலை கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் நான் வேலைக்கு போயிடுவேன்.
ஏன் சாமி வேலைக்கு போலான்னு இருக்கிறியா? நீ என்னமோ ஏதோ தோட்ட வேலைக்கு தான் ஏதோ படிச்சிருக்கிறதா சொன்னா நிலானிக்கு. அப்போ நீ தோட்டத்துக்கு தான் வருவேன்னு பார்த்தா. ஏன் சாமி?
ஆமாக்கா, அதுக்கு தான் படிச்சிருக்கிறேன். தோட்ட வேலை சரியா எனக்கு இதாக கிடைக்க மாட்டேங்குதுல்ல. நான் நமக்குன்னு ஏதோ தோட்டம் இருந்தால் தெரியாதுக்கா. வெளியே வேலைக்கு போகிறதப்ப கூப்பிட்டா தானேக்கா போக முடியும். அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். சரி, இது நான் படித்த காலேஜ்லேயே ஏதோ லெக்சராக வேலைக்கு எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்கே தான் அப்ளை பண்ணியிருக்கிறேன். அங்கே ஏதாவது வேலை கிடச்சிருச்சுன்னா அப்புறம் நான் போயிடுவேக்காங்க வேலைக்கு.
ஓ பரவாயில்லையே அழகி, நீ படிச்ச காலேஜில் உனக்கு வேலை கிடைக்குமா? அந்த மாதிரியெல்லாம் போக முடியுமா அழகி?
ஆ போலாக்கா, அங்கேயும் டீச்சர் வேலை தானேக்கா. நம்ம படித்ததை மற்றவங்களுக்கு இன்னும் சொல்லிக் கொடுக்க போகிற புது புது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. சரி, அந்த மாதிரி பசங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அதனால தான் நானும் யோசிச்சு பார்த்தேன். சரி அப்படியே போய்க்கலாம்னு நினச்சேன். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன். சரி உனக்கு சரி பட்டுச்சுன்னா நீ போயிட்டு வா அப்படின்னாரு. சரி அதனால தான்க்கா அங்கே வர சொல்லியிருக்கிறாங்க. சீக்கிரமாக வேலை கிடைச்சிருந்தாக்கா நினைக்கிறேன்.
பரவாயில்ல அழகி, பரவாயில்ல பரவாயில்ல. இந்த அளவுக்கு முயற்சி பண்ணி நீ படிச்ச காலேஜிலே வேலைக்கு சேரலாம்னு முடிவு பண்ணிருக்கிறீல்ல, நல்ல விஷயம் தான் கண்ணு. நீ போய் பாரு சாமி, சரியா? அங்கே எல்லாம் தோட்டமெல்லாம் இருக்குல்ல காலேஜுக்குள்ள, தோட்ட வேலைக்கெல்லாம் பண்ணுவீங்களா? அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன் சாமி? என் புள்ள அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தா சோனி, அதுதான் கேட்டேன்.
ஆமாக்கா, காலேஜுக்குள்ளேயே அக்ரிகல்ச்சரெல்லாம் பண்ணுவாங்கக்கா. அங்கேயும் எல்லாம் விவசாய வேலையெல்லாம் இருக்கும். அதெல்லாமே செய்கிறது தான். ப்ராக்டிக்கலாகவும் பண்ணுவோம், அப்புறம் சொல்லி கொடுக்கறது எல்லாம் இந்த எல்லாமே இருக்குக்கா. நம்ம போய் விவசாயம் பண்ணுற மாதிரி தான். மாடு மேய்க்கிற வேலையிலேருந்து எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க.
ஓ அப்படியா, பரவாயில்லையே. இந்த மாதிரி தெரிஞ்சிருந்தா பேசாம என்ற பையனை இந்த மாதிரி காலேஜ்லயே சேர்த்து விட்டுருப்பேனே நானு. ஏதோ நமக்கு தோட்டம் இருக்குதுல்ல, அவனும் பின்காலத்துல வேலை கத்துக்கிட்டு ஏதாவது நம்ம வேலை கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அவனுக்கு. இருந்தாலும் படிச்சுட்டு வந்திருந்தானா இன்னும் நல்லா செய்வான்ல. பேசாம இந்த மாதிரியே நான் சேர்த்து விட்டுருக்கலாம். அவன் அதை விட்டுட்டு வேற என்னமோ படிக்கிறேன்ட்டு போயிருக்கிறான்.
பரவாயில்லக்கா, அதனால என்ன, உங்களுக்கு தோட்டம் இருக்கிறனால பையனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியறனால அவன் கற்றுக்கலாக்கா. வேற ஏதாவது படிச்சா படிக்கிட்டு விடுங்க, அதனாலெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
அடா அழகி இங்கதான் இருக்கிறாளா? என்ன அழகி, நீ எங்க போன? அவங்களோட சேர்ந்து போயிட்டியா? ஆமா, அவளுங்க எங்க?
ஆ அவங்க ஏதோ பொங்கல் வாங்கி சாப்பிட்றேன்னு லைனில் நின்றுட்டு இருந்தாங்கக்கா. நான் சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். பார்த்தவங்களா நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்களாட்டிருக்கு. சரி அதனால நான் மட்டும் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தேக்கா.
ஓ அப்படியா சாமி, சரி சரி. இதுக்கு வேற சாமி கூட கும்பிட வராம பொங்கல் வாங்கி திங்கிறேன்னு ஓடி போயிருச்சுங்களே. உங்களையெல்லாம் வச்சுட்டு என்னதான் பண்றது? பாத்தியா தானே இப்படியே தான் பண்ணுவாளுங்க.
அண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அம்மா கோயிலுக்கு போலான்னு சொன்னது நீ தானடி?
ஆமா அண்ணி, நான் தான். அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு என்னவா? ஏண்டி கோயிலுக்கு போலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் சாமி கும்பல ஒண்ணும் கும்பல, நீ பாட்டுக்கு எங்க திங்கிற கிடைக்குதுன்னு சொல்லி அங்க போயிட்டியா? ஏண்டி?
ஓ அதுக்கா? அதுக்கு என்ன நீ பண்றது? பொங்கல் வாங்கி சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுக்கலான்னு பார்த்தேன். நீங்க தான் யாரும் வந்து லைன்ல நிற்காம அவசரப்பட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு போயிட்டீங்க. அதுக்கு நான் என்ன பண்றது? சாமி கும்பிட்டுட்டு வரக்குள்ள பொங்கல் பு- புளியோதரை எல்லாம் தீர்ந்து போச்சுன்னா அப்புறம் மனசு கஷ்டமாயிரும்ல.
எனது பொங்கல் கிடைக்கலன்னா மனசு கஷ்டமாயிருமா?
ஆமாங்க, நீ அப்புறம் கோயிலுக்கு வந்து எல்லாரும் பொங்கல் வாங்கி சாப்பிட்டு நமக்கு மட்டும் கிடைக்கலன்னா சங்கட்டமா இருக்காது. அதனால தான் சரி முதல்ல பொங்கல் புளியோதரை எல்லாம் கொடுத்தாங்க, வாங்கி ரெண்டு ரவுண்ட் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் போய் இப்போ சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். அதனால என்ன பாரு, நீங்க எல்லாம் இப்போ முதல்ல சாமி கும்பிட போயிட்டு உங்களுக்கு பொங்கலும் கிடைக்கல ஒன்றும் கிடைக்கல. இங்கே வந்து சும்மா நாயம் பேசிட்டு நிற்கிறீங்க. பாருங்க, நாங்கள் பொங்கலும் சாப்பிட்டுட்டோம், புளியோதரையும் சாப்பிட்டுட்டோம், சாமி கும்பிட்டுட்டோம். எப்படி?
ஆ கரெக்டாக சொன்ன சின்ன புள்ள. ஏக்கா எங்களை கூட நீங்களும் வந்திருந்தா நீங்களும் சாப்பிட்டுட்டு அப்புறமா சாமி கும்பிட்டுக்கலாம்ல. இந்த அழகி வந்தா அவளையாச்சும் நில்லுடின்னு சொன்னா அவளு கேட்காம ஓடி வந்துட்டாங்க பின்னாடியே. ஏ ஏன் இப்படி பண்றீங்க? சாமி கும்பிட்டுட்டு தான் அதெல்லாம் வாங்கி சாப்பிடணும். ஆ நீங்க ஏன் இப்படி தலைகீழா பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதனால தான் நான் வந்துட்டேன் இந்த அக்காங்க பின்னாடியே.
ஆமாம், சாமி கும்பிட்டுட்டு போகிறக்குள்ள அப்புறம் அதை பிரசாதமால கிடைக்காம போயிடும். சாமி எங்கே போக போகுது, அங்கேயே தான் இருக்கும். ஆனால் பொங்கல் புளியோதரை அங்கே இருக்குமா? அதனால தான் நாங்கள் ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் தான் சாமி பார்க்கறதுக்கு வந்தோம். இது ஒரு தப்புன்னு சொல்லி எங்களை திட்டிட்டு இருக்கிறீங்க.
சோ காளிமக்கா இவங்க கிட்ட எல்லாம் பேசி ஒன்றும் ஆக போறது இல்லக்கா. வாக்கா, நம்ம சாமி கும்பிட்டாச்சுல, இதான் வந்துட்டாளுங்களா, நீ கிளம்பலாமாக்கா, பொழுதாக போகுது. ஆ சரி சீதா. அடியே சின்ன புள்ள, இந்தாடி உனக்கு ஒரு கயிறு எலுமிச்சம்பழம் வாங்கியிருக்கிறேன், வச்சுக்கிறியா இல்ல வீட்டுக்கு போய் தரட்டுமா?
ஆ நீங்களே வைங்க, நீ வீட்டுக்கிட்ட போய் வாங்கிக்கிறேன். அம்மா எலுமிச்சம்பழம் கயிறால எதுக்கு, அதை வச்சு என்ன பண்ணுறதாம்மா? ஏதாவது சொன்னாங்களா?
ஆமாடி ஆமா, நான் சொல்லி தான் கேட்டு தான் வாங்கியிருக்கிறேன். கயிறை இருபத்தி ஒரு நாளைக்கு கட்டிக்கணுமாமா, எங்கேயும் கழட்டி கிழட்டி வச்சிடாத சரியா? அதே மாதிரி எலுமிச்சம்பழம் நீ படுக்கிற இடத்துல தலைகாணி கடியாவோ இல்ல பெட்டு கடியாவோ வச்சிடறதாமா, அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க.
என்ன நீ சொல்றீங்க? கயிறு இருபத்தி ஒரு நாளைக்கு கட்டிட்டு அப்புறம் எனக்கு ஒன்றும் ஆகாது இல்ல?
ஒன்னும் ஆகாதுன்னு தான் சொல்றாங்க. கயிறு கீரை அவுத்து எங்கேயாச்சும் போட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது, பாத்துக்கோ. என்ற பையன் கல்யாணம் வேற இருக்குது, ஒழுங்கா ஜாக்கிரதையா இருந்துக்கோ. அதுக்குள்ள எதையாவது பிடிச்சி ஆட்டி வச்சிடாது சாமி, பையன் கல்யாணம் முடியட்டும்.
என்ன நீ சொல்றீங்க? அப்போ கிருஷ்ண கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு எது வேணாலும் ஆகலாமா?
நான் ஒன்றும் சொல்லலப்பா, எல்லாம் உன்ற கையில தான் இருக்குது, நீ பத்திரமா இருந்துக்கோ, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். பாதியாடி சின்ன புள்ள, உங்க அண்ணி பேசுற பேச்ச, அவங்க பையன் கல்யாணத்துக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் உனக்கு கயிறெல்லாம் வாங்கி மந்திரிச்சு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒரு காரணமாக தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வார சின்ன புள்ள.
ஆமா, அப்புறம் வேற என்ன பண்ணுவாங்க அவங்க? சும்மா ரெடி, அவங்க காதுல ஏதாவது விழுந்துட போகுது, அப்புறம் அதுக்கு வேற சேர்த்து வச்சு என்னை தான் பேசுவாங்க.
சரிக்கா போலாமாக்கா, நேரமாச்சு, பஸ் வேற வந்துரும் நினைக்கிறேன் நீ. ஆ சரி மலரே, சீதா வா போலாம் வா. அடியே சின்ன புள்ள, என்ன வரையே இல்லை இங்கே இருக்கிறியா? இன்னொரு யாராச்சும் இன்னொரு பொங்கல் ஏதாவது கொடுத்தாங்கன்னா வாங்கி சாப்பிட்டுட்டு இங்கே கிளம்பிக்கிறீங்களா இல்ல வரீங்களா?
இன்னியெல்லாம் யாரும் தரமாட்டாங்களாம்மா? நீ எல்லாம் தீந்து போச்சாமா? எல்லாரும் கொடுத்துட்டாங்களாட்டு இருக்குது. இனி எதை நாளைக்கு கீழே தான் கொடுப்பாங்களோ என்னமோ. அது வரைக்கும் காத்துட்டு இருக்க முடியுமா? போல வாங்க, நானும் வர்றேன்.
எங்க வீட்டுல ஒருத்தரையும் காணோம். சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள, கொஞ்சம் வெளியே போகணும், போயிட்டு வரலான்ட்டு ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே போனா இவகிட்ட சொல்லிட்டு தானே போனேன் நானு. பாரு மாலை நேரம் ஆகி போச்சு, லைட் கூட போட்டு விடாம போயிருக்கிறா வாரு. நான் வந்து இப்ப போடுறேன். இருட்டாகிறப்ப கூட இவ வீட்டுக்கு வராம எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. பேரன் பேர் வீட்டுல எல்லாம் அவன் எங்க போனா ஒன்றும் தெரியலையே.
அம்மா.
ஆ வாடா கண்ணு சின்ராசு, வா வா. இப்பதான் ஆபீஸ்ல இருந்து வரியா சாமி?
ஆமாம்மா, இப்பதாம்மா வர்றேன். எங்கம்மா சின்ன புள்ளி காணோம்?
இல்ல சாமி, நான் இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போயிருந்தேனாக்கன்னு. அதான் உன்ற பெரியம்மா காரி, அதான் வேட்டிக்கு ஏதோ மாப்பிள்ளை வந்திருக்குது, ஜாதகம் ஒண்ணு பார்க்கணும்னு சொல்லியிருந்தாலும் நானும் சரி அவ கூட துணை கூப்பிடலான்னு சொல்லி போயிருந்தேங்கன்னு. சரி உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போனேன் சாமி. சரி சரி மண்டை மண்டை ஆட்டுனா இப்ப வேற நான் வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டை திறப்பு போட்டு வச்சுட்டு சாவியை மட்டும் மேலே வச்சுட்டு போயிருக்கிறாளாட்டு இருக்குது. மாலை நேரம் ஆகி போச்சு, லைட்டு கூட போடுறதுக்கு வீட்டுக்கு வரல, எங்க போனான்னு தெரியல. பேரன் பள்ளிக்கூடத்துல இருந்து கூப்பிட்டுக்கடி ஆட்டா வந்தா அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அவனையும் காணோம். நான் அவனை கூட்டிட்டு போனாலும் என்ன பண்ணாலும் ஒன்றும் தெரியல சாமி. நானும் இப்பதான் வந்து லைட் போட்டு விட்டுட்டு சரி ஏதோ சமையல் கட்டில தான் என்ன பண்ணி வச்சிருக்கிறான்னு பார்க்கலான்ட்டு போயிட்டு இருக்கிறேன்.
சரி இருங்கம்மா, அவளுக்கு ஃபோன் பண்ணி வேணா பார்க்குறேன், நான் எங்கே போயிருக்கிறான்னு கேட்குறேன்.
சரி கண்ணா, நீ ஃபோன் பண்ணி பாரு.
ஆ சரிங்கம்மா.
ஏ சின்ன புள்ள, இந்தாடி மறந்துடாத, இந்த கயிறு எலுமிச்சம்பழத்தை வாங்கிக்கோ.
ஆ கொண்டாங்க நீ, கொண்டாங்க கொண்டாங்க. என் உசுரே இப்போ இந்த கயிறுல தான் இருக்குது, கொடுங்க கொடுங்க.
இந்தாடி பத்திரமா வச்சுக்கோ, சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்குல்ல?
ஆ நல்லா புரிஞ்சுத நீ. எலுமிச்சம்பழத்தை நான் கையில் வச்சுக்கணும், கையில் பெட்டுக்கடியாக வச்சிடணும், அதானே?
அடி அறிவு கெட்டவளே, என்ன தடி நீ கேட்டு தொலைஞ்ச? உனக்கெல்லாம் புடிச்ச ஆட்டம்னா தாண்டி தெரியும், அப்பதான் புத்தி வரும்.
என்ன நீ நீங்களே இப்படி திட்டுறீங்க? ஒரு தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை இப்படி தான் திட்டுவீங்களா?
ஆமாடி, நீ இதை சொல்லி சொல்லியே நல்லா உன்ற இஷ்டத்துக்கு ஆடு, சரியா? நான் ஏதோ தாய் இல்லாத புள்ளையேன்னு சொல்லி நானும் வந்த நாள்ல இருந்து செல்லம் கொடுத்து உன்னை வளர்த்திட்டு இப்ப வேற நீ பண்றதுக்கெல்லாம் நான் தான் ஏச்சி பேச்சு வாங்கிட்டு கிடக்கிற எல்லாத்துக்கிட்டையும்.
சரி சரி விடுங்க, கோவப்படாதீங்க.
கோவப்படாம என்னடி பண்ண சொல்ற? நான் சொன்னது என்ன, நீ சொல்றது என்ன? எலுமிச்சம்பழத்தை தலகாணி கடியா வச்சுக்கோ, கயிறு பத்திரமா உன்கிட்டயே வச்சுக்கோ, புரியுதா?
ஆ புரியுதா நீ, புரியுது. பேசாம எலுமிச்சம்பழி கயிறு எப்பவும் நான் என் கூடயே வச்சுக்கிறேன். நீ பேசாம நான் ஜோப்பில் தானே பேண்ட்டை தானே போடுறேன், கயிறு ஒரு ஜோப்லேயும் எலுமிச்சம்பழி ஒரு ஜோப்லேயும் வச்சுக்கிறேன், விடுங்க, பிரச்சனையே இருக்காது. எனக்கும் எந்த கன்ஃபியூஸும் இருக்காது. நீங்கள் சொன்ன நாள் வரைக்கும் நான் இது கூடயே வச்சுக்கிறேன். அப்போ எனக்கு எதுவும் ஆகாதுல்ல? நிஜம்தானே நீ? எனக்கு ஒன்றும் ஆகாதுல்ல?
அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் கேரண்டி சொல்ல முடியாது.
என்ன நீ சொல்கிறீங்க? ஆ யாருக்கு சொல்ல முடியாதுன்னா அப்புறம் என்ன அர்த்தம் அதுக்கு?
அதுக்கு அர்த்தம் நீ ஒழுங்கா இருக்கணும்னு அர்த்தம், புரியுதா? சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன். உன் கூட இங்க நின்னுட்டு ஓரியாட்டம் பண்ணிட்டு இருக்க முடியாது. எனக்கு வீட்டுல ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது. அம்மா உன்ற பையன் வீட்டுல இருந்தா சரி, உன்ற புருஷனை வேணா அனுப்பு, அவர் வந்து கூட்டிட்டு வரட்டும், சரியா?
இருங்க நீ பேசாமல் உங்கள் கூடயே நானும் வர்றேன். அப்படியே வந்துட்டு பையனை கூட்டிகிட்டு வேணா அப்படியே வீட்டுக்கு போகிறேன். இன்னும் அவர் எதுக்கு வர சொல்லிட்டு இருக்கோணும்?
ஏய் கோயிலுக்கு போனா எல்லாம் அவங்க அவங்க வீட்டுக்கு தாண்டி போகணும். எதுக்கு என்ற வீட்டுக்கு வரேன்னு சொல்ற? போ போ, உன்ற வீட்டுக்கு போய் ஒழுங்கா இரு. இனியாச்சி போ, உன்ற வீட்டுக்கார அனுப்பு பையனை கூப்பிடுறதுக்கு. பாவம் அந்த பையன் வேற என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியல. நம்ம அவனுக்கு ஏதாவது சாப்பாடு கீப்பாடு கொடுத்து சாப்பாடு வச்சுட்டு இருக்கிறேன். நீ வேணும்னா அனுப்பி, இல்லாட்டா அவன் அங்கேயே தூங்கணும்னா தூங்கட்டும்.
எனது உங்கள் வீடா? ஏன் நீ அப்படி சொல்கிறீங்க? அது என் வீடு இல்லையாப்போ?
உன்ற வீடு தான், நான் ஒன்றும் சொல்லல. ஆனா இப்ப நீ அங்க வர வேண்டாம், உனக்கு கட்டி கொடுத்தாச்சுல்ல, உனக்குன்னு ஒரு வீடு இருக்குது, ஒரு குடும்பம் இருக்குதுல்ல, நீ அங்க போ, சரியா? போய் உங்க அப்பா கிட்ட சொல்லு இந்த மாதிரி. அவங்க சொல்லுவாங்க, இது பூச்சி அறையில வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ ஜோப்புல வைப்பையோ இல்ல நீ வேற எங்க வைப்பையோ என்னமோ பண்ணு. சரி நான் கிளம்புறேன். சீதா மலரு நான் வரேன். அழகி நான் வரேன் சாமி.
ஆ சரிங்கக்கா.
ஆ சரிங்க காளிமாக்கா, சரி போயிட்டு வாங்க, நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். ஆ சரி மலரு, சரி சீதா நான் வரேன்.
சரிங்கக்கா, நானும் அப்படியே வீட்டுக்கு போகிறேன். சின்ன புள்ள நிலா, நானும் வீட்டுக்கு போயிட்டு வரேன்டி. நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ சரி கண்ணு, சரி பார்த்து போயிட்டு வா சாமி. கூட வேணா நாங்க யாராச்சும் வரட்டுமா கண்ணு?
இல்லைக்கா பரவாயில்லக்கா, இங்கே தானே பக்கத்தில் தானே, நான் போய்க்கிறேக்கா. நீங்கள் வீட்டுக்கு போங்கக்கா, பார்த்து நான் போய்க்கிறேன்.
ஆ சரி மலைக்கு போயிட்டு வா போ.
ஏ சின்ன புள்ள, உங்கள் அண்ணி சொன்னதெல்லாம் கேட்டுச்சுல? சரிடி பத்திரமா இரு, நான் போயிட்டு வரேன்.
சரி மலரே வா நம்மளும் போலாம். ஏ சின்ன புள்ள போடி வீட்டுக்கு போ, அதான் அண்ணி சொல்லிட்டு போறாங்களே, போ நேரா வீட்டுக்கு போ, அங்கேயும் இங்கேயும் எங்கேயும் நின்னுட்டு இருக்காதீங்க.
ஆ சரிக்கா.
சரி சின்ன புள்ள, அப்போ நானே என்ற வீட்டுக்கு போகிறேன். அதான் உங்கள் அண்ணி சொல்லிட்டாங்களே கோயிலுக்கு போயிட்டு வந்து வேற யாரும் வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு. சரிடி அப்போ நானும் போகிறேன், நீ பார்த்து போங்க வீட்டுக்கு போ.
ஆ சரிடி. ஐயோ அத்தை வந்துட்டாங்களாட்டு இருக்குது. நம்ம வேற வீடை பூட்டி வச்சுட்டு போயிருந்தோம், லைட் கூட போடாமல்.
அத்தை அத்தை.
ஏ சின்னப்புள்ள, எங்கடி போன? ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறா. எப்ப பார்த்தாலும் போன வீட்டுல வச்சுட்டு எங்கேயாச்சும் சுத்த போயிருவியா? ஏண்டி உனக்கெல்லாம் எதுக்கடி ஃபோன் அப்புறம்?
ஓ ஃபோன் பண்ணீங்களா? நான் கோயிலுக்கு தான் போயிருந்தேனா, அதனால தான் ஃபோன் வீட்லேயே வச்சுட்டு போயிட்டேன். ஆமாம், அப்போ நீங்கள் தான் வந்திருக்கிறீங்களா? அத்தை இன்னும் வரலையா? நல்ல வேலை தப்பிச்சேன் நான். ம் எங்கேருந்து தப்பிக்கிறது? இந்த கிளவி வந்துருச்சாட்டு இருக்குது. நீங்கள் எத்தனை கேள்வி கேட்குதோ தெரியலையே.
ஏண்டி நான் என்ன சொல்லிட்டு போனேன் உனக்கு? நீ பாட்டுக்கு என்னமோ வீட்டை பூட்டி வச்சுட்டு போயிட்டேங்க. லைட் கூட போடாம போயிருக்கிற. மாலை நேரத்துல வீடு இருட்டா கிடக்குது. நான் வந்த நாள் ஆச்சு, இல்லாட்டி இருட்டா கிடந்திருக்கும். ஏண்டி அவ்வளவு தூரம் சொல்லிட்டு போறேனே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடி? எத்தனை தடவை தான் உனக்கு புத்தி சொல்றதுன்னு தெரியல எனக்கு. ஆமா அதெல்லாம் கிடக்கட்டும். பேரன் எங்கடி? அவன் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்து கூப்பிட்டு சொன்னல, பையன் எங்க வீட்டுல காணோம், நீ மட்டும் வந்திருக்கிற? பாருடா சின்ராசு, நம்ம இப்ப எத்தனை கேள்வி கேட்டாச்சு, எதுக்காச்சும் ஒண்ணு பதில் சொல்லியிருக்கிறாளா? என்னமோ கள்ள முழுங்கின மாதிரி எப்படி நின்னுட்டு இருக்கிறா வாரி வா.
ஏன் சின்னப்புள்ள எங்க போனான்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லல, பையன் எங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லல, இப்படியே நின்னுட்டே இருக்கிற எதுவுமே பேசாம. அம்மா உன்னை திட்டுறதுல எந்த தப்புமே இல்லடி சின்ன புள்ள, நீ அப்படியே தான் பண்ணிட்டு இருக்கிற. வயசான காலத்துல எதுக்குடி அவங்களை இப்படி கத்த வைக்கிற?
நல்லா கேளுடா, இவளுக்கெல்லாம் எவ்வளவு கேள்வி கேட்டாலும் பத்தவே பத்தாது.
ஆமாம் ஆமாம், கேள்வி கேட்டால் பத்தாது. ஏங்க அத்தை அம்மாவும் மகனும் பேசிகிட்டே இருக்கிறீங்க, அப்புறம் நான் எப்படி பதில் சொல்கிறது? என்னை பேச விட்டா தானே நான் சொல்லுவேன். நீங்கள் ரெண்டு பேரே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தால் அப்புறம் நான் கம்முன்னு தான் நிற்க முடியும்.
ஆ இதுக்கு பதில் சொல்லுவாடா, இந்த வேக்கானமெல்லாம் நல்லா பேசுவா. அவளை மட்டும் எது குத்தம் குறை சொல்லிடக்கூடாது, உடனே வரைஞ்சு கட்டிட்டு வந்துருவா, நான் அப்படி இல்லை இப்படின்ட்டு.
ஆமாம், நான் ஒன்றும் வேக்கானமெல்லாம் பேசல. நான் வேக்கானமாக இருந்தால் ஏன் இப்படி இருக்கிறேன்? என்ற புருஷன் சம்பாதிக்கிற காசு பூரா நீங்கள் தான் வாங்கிக்கிறீங்க. நான் என்ன கணக்கு கேட்குறேன்னா? நான் ஏதோ இழிச்சு வாயா இருக்க முடியும், நான் எதுவுமே கேட்கறது இல்லை. ஆ ஒன்றும் என்ன வேக்கானமாக பேசுகிறேன், நம்ம வேக்கானமாக.
பாத்தியாடா சின்ராசு, நம்ம என்ன கேள்வி கேக்குறோம் அவ என்ன பதில் சொல்றான்னு பாரு.
நீங்கள் கேட்டதுக்கு தான் பதில் சொல்கிறேன். அப்புறம் என்ன போய் வேக்கானம்னு சொல்கிறீங்க? நான் வேக்கானமாக இருந்தால் இப்படியெல்லாம் இருக்க முடியுமா? நான் நீங்கள் சொன்ன மாதிரி கூறுவார் இல்லாதவதா, அதனால தான் நீங்களாம் நல்லா உங்கள் இஷ்டத்துக்கு இருக்கிறீங்க. நான் கேள்வி கேட்க முடியல. நான் மட்டும் எது பண்ணாலும் குத்தம் சொல்லிகிட்டே இருங்க. இப்போ நான் இப்போ என்ன பண்ணிட்டேன்? கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அது ஒரு குத்தமா? அதுக்கு நின்று இப்படி மாற்றி மாற்றி கேள்வி கேட்டுட்டு இருந்தா நான் என்ன பதில் சொல்கிறது?
எனது கோயிலுக்கு போனியா? என்கிட்ட சொல்லவே இல்ல.
ஆமாம், பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகிறக்கெல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. எங்கள் அண்ணி போகலான்னு சொன்னாங்க, அதனால தான் போனேன். இப்போ என்ன ஆகிப்போச்சு? பேரன் எங்கள் அண்ணன் வீட்டில் தான் இருக்கிறான். சரியா? சிம்ரன் தான் அவளை பார்த்துட்டு இருக்கிறா. என்னங்க நீங்கள் போய் வண்டி எடுத்துகிட்டு போய் பையனை வேணால் கூட்டிகிட்டு வாங்க. நீங்கள் போகிறக்குள்ளே எங்கள் அண்ணி ஏதாவது சாப்பிட வச்சிருவாங்க, பையனை மட்டும் போய் கூட்டிகிட்டு வந்துருங்க.
அப்ப வந்தது சொல்லிருக்க வேண்டியதானே? இத்தனை கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் வாய் திறப்பையா நீ? சரி, இது என்ன கையில?
ஆ கயிறும் எலுமிச்சம்பழமும் கோயிலில் கொடுத்தாங்க அத்தை. இந்தாங்க, இந்த பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இது ரெண்டையும் நான் வச்சுக்கணும் மாமா கூட இருபத்தோரு நாளைக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க அத்தை.
என்னடி சொல்ற? இதை எதுக்கு இருபத்தொரு நாளைக்கு நீ வச்சுக்கோணும்? அது என்ன கணக்கு?
ஆமாங்க அத்தை, அப்போதான் எனக்கு எந்த பேய் பிசாசு பிடிக்காதாமா, இல்லாட்டி ஏதாவது காற்று கருப்பு அண்டிருமாமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அடி கிறுக்கு பிடிச்சவளே, எதுக்கு இப்படி உளறிட்டு உன்னை எதுக்கு காத்து கருப்பு பிடிக்க போகுது?
அது ஏன் கேட்குறீங்க அத்தை? நேற்று தோட்டத்து பக்கம் போயிருந்தேனா, அது ஏதோ சுடுகாடாமா. ஆ அது முதல்ல சுடுகாடாக இருந்ததாமா. தெரியாமல் நான் வேற அந்த வழியில் போயிட்டு அந்த ஒத்த பனை மரம் ஒன்று இருக்குமே, அங்கே போய் ஏதோ என்னை தள்ளி விட்ட மாதிரி இருந்ததா, அங்கே அப்படியே மயங்கி விழுந்துட்டேன். அப்புறம் எங்கள் அண்ணி அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் அப்புறம் என்னை சரி பண்ணி அப்புறம் மயக்கம் தெளிஞ்சதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்தோம். சரி அதனால தான் அண்ணி நீ கோயிலுக்கு போய் இதை இந்த பூஜையில் வச்சு இந்த கயிறு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்தாங்க, அதுக்கு தான் போயிருந்தேன்.
சோ ஆண்டவா, ஏண்டி நீ அடங்கவே மாட்டியாடி? உனக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் உனக்கு இதே ஆகாதா? நீ எதுக்கு அந்த பழைய சுடு காட்டிக்கிட்டு போற? உனக்கு என்ன அங்க ஜோலி?
ஐயோ அத்தா, எனக்கு அது சுடுகாடுனே தெரியாது அத்தா. எங்கள் அண்ணி சொல்லி தான் எனக்கே தெரியும். நான் பாட்டுக்கு எப்பவும் போல யதார்த்தமாக போயிட்டேன். எனக்கு என்ன தெரியும் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்னு.
ஐயோ ஆமாடி, காளிமா சொன்னது நெசந்தா. அதெல்லாம் முன்னாடி காலத்துல அங்கதான் எல்லாம் அடக்கம் பண்ணது புதைச்சதெல்லாம். அந்த பக்கம் நீ போயிருக்கிறியா? அங்க ஏதோ காட்டு கருப்பு சுத்திட்டு தாண்டி இருக்கும். அது இது அண்டக்கூடாதுன்னு தான் காளியம்மா இப்படி பண்ணி கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். சரி சரி, அவங்க சொன்ன மாதிரி பத்திரமா இது எப்பவும் கூடயே வச்சுக்கோ, புரியுதா? எங்கேயாச்சும் தொலைச்சிடாத.
என்னத்தா நீங்களும் அதே மாதிரி சொல்லி என்னை பயப்படுத்துறீங்க?
பயப்படுத்திருக்கலடி, நெசத்தை தான் சொல்றோம். அந்த மாதிரி அந்த இடத்துக்கு போய் ரெண்டு மூணு பேர் அடிச்சிருக்குது.
ஐயோ என்னடா கடவுளே இது, எனக்கு வந்த சோதனை. என்ற உசுருக்கு என்ன உத்தரவாதம் இல்லையா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.